வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம மக்களிசை பாடகரான Senthil Ganesh அவர்கள் Vijay Tv பிரபலங்களோடு சேர்ந்து தன்னுடைய பிறந்த நாளை Beach இல் ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடி இருக்காரு. அதை பாருங்க.
எடுத்து பிறந்த நாள் எங்க கத்தி இருந்ததுக்கான அதே திட்டாங்க.
ஹாய்
எங்க கத்தி இருந்தது?
Senthil அவங்களுடைய Super Singer Title Winner Senthil உடைய பிறந்த நாள் எல்லாரும் வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்கோம். யாரு கூட கொண்டாடிட்டு இருக்கோம்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் Chinnathirai ஃபேமிலியோட கொண்டாடிட்டு இருக்கோம்.
எப்படியோ தெரிஞ்சா சரி.
ஆமா, எங்க கொண்டாடுறோம்னா இங்க பாருங்க, கடல் கடல் Beach Beach கடல் கடல். ஏன் மூஞ்சி தெரியல.
பாப்பா சாப்பிடு.
எல்லாரும் கடல் வாசல்ல நின்னு
சொந்த தம்பி நான் என் மூஞ்ச
Birthday baby.
இதைத்தான் யாரும் பண்ணலன்னு
இல்ல இல்ல இல்ல, லைட் லைட் லைட்டா.
நானு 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 எனக்கு பூச சொல்ல.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா
நான் ஒரே ஒரு
இந்த பிறந்தநாள் மறக்க முடியாத ஒரு பிறந்தநாள். இத்தனை வருஷத்துல நான் இப்படி பிறந்தநாள் கொண்டாடினதே கிடையாது, நான் கேட்க கூட வெட்டினது கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா கோயிலுக்கு போவோம். இன்னைக்கு ஒரு கோவில் மாதிரி இருக்கிற நம்ம Chinnathirai குடும்பத்துக்கு வந்து இல்ல இல்ல
இப்ப நீ இவ்வளவு பேசுனதுக்கு ஏழை கரு வச்சு பாட்டு பாடுறேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
உண்மையாலுமே எல்லாருமே சொல்லுவாங்க வார்த்தை குடும்பம் குடும்பம்னு சொல்லுவாங்க. மத்தவங்க சொல்றது எப்படியோ, உண்மையாலுமே இதுதான் Chinnathirai இந்த மிஸ்டர் மிஸ்ஸஸ் குடும்பம் தான். இதுதான் எங்க மூத்த அண்ணன்.
அப்பா
அந்த வகையில ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மறக்க முடியாத ஒரு பிறந்தநாள் இது. நன்றி.
ஒரு நிமிஷம், ராஜி நீ பேச.
சரி, ஒரே ஒரு நிமிஷம். எல்லாரும் அவங்க கையை பிடிச்ச அப்படியே வாங்க. பேசி முடி, நீ பேசி முடி.
பேசுறதுக்கு வார்த்தையே இல்ல. வாழ்த்துற எல்லா அன்பு உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி எங்க குடும்பம் இன்னும் சந்தோஷமா இருக்கணும், கலைத்துறையில இன்னும் நிறைய சாதிக்கணும்னா உங்களோட எல்லாருடைய ஆசீர்வாதத்தாலே தான் முடியும்.
எங்க அதெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டாங்களே, எங்க இருந்து சந்தோஷமா
அதே போல இன்னொன்னு சொல்லணும், எனக்கு உண்மையாலுமே மிஸ்டர் மிஸ்ஸஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபைனலுக்கு வரப்போகுது. அதை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு.
மேக்கப் செம்மையா இருக்கு Senthil.
ஃபர்ஸ்ட் நம்ம மிஸ்டர் மிஸ்ஸஸ் ஆகா என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு ஒரு குல இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாமே ஒரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படியே குடும்பம் ஆனதுக்கு
பேசுறான்னு எதுவும் நினைக்காதீங்க, நல்லா நார்மலா தான் இருக்காரு.
முடிய போதேன்னு ஃபைனல் வரப்போதேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் நம்ம விட மாட்டோம்.
நம்ம எல்லாம் ஜாலி தான்.
சோதனை முடியுது, நம்ம விட மாட்டோம்.
ஆமா, ஒரு நிமிஷம்.
சரி, அப்படியே கணவன் மனைவி வந்து கடல்ல காலை
என்னன்னா, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு இது வரைக்கும் நீங்க நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நாங்க எல்லாருமே Senthil சொன்ன மாதிரி ஒரு குடும்பமா தான் இன்ன வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கோம். அப்படியே முன்னாடி காட்டுங்க. ஸோ குடும்பமா ஒன்னா இவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கோம். இந்த குடும்பத்துக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. எங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. So happy birthday Senthil. எங்க வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப எல்லாருமே கடலுக்கு போக போறோம்.
அதாவது கடல் கண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்க, கடல் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னடி?
ஓகே ஓகே, வாங்க நான் காட்டுற கடல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.